Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நர்சரியில் வாங்கிட்டு வந்த பன்னீர் ரோஸ் செடிக்கு இன்றைக்கி மண் கலவையை பார்க்கலாம். ஆல்ரெடி வாங்கிட்டு வந்து ஒன் வீக் ஆகிடுச்சு, ஷேடில் தான் வச்சுருந்தேன். ஸோ இப்போ வந்து சாண உரம் வரணும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்துட்டாங்க. பக்கத்தில் வந்து பால் பண்ணை இருக்குது. ஸோ அங்கே தான் சொல்லி வச்சு நல்லா மக்கிய சாணம் வாங்கிட்டு வந்தோம். இப்போ வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மண்கலவை ரெடி பண்ணி இந்த செடியை நட்டு வச்சிடலான்ட்டு இன்றைக்கி நட்டு வைக்க போகிறோம். ஸோ பெரிய பாட் பாருங்கள், பெரிய ஒரு எட்டு இன்ச் பாட் இருக்கும்னு நினைக்கிறேன். பெரிய பாட்டில் தான் இந்த செடி எனக்கு கொடுத்தாங்க. ஸோ இன்றைக்கி இதுக்கு வந்து நான் பெரிய தொட்டி அன்றைக்கி செலக்ட் பண்ணியிருக்கேன். வாட்டர் can தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கான மண்கலவை நம்ம பார்க்கலாம். இது பாருங்கள், அந்த மக்கிய சாணம் வந்து மூணு மாதம் இருக்குன்னு சொன்னாங்க. மூணு மாதம் ஆன சா சாண உரம் தான் நமக்கு வந்து நல்ல செடிகளுக்கு ஒரு நல்ல சத்துக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு உரமாக இருக்கும். அப்புறமா நான் வந்து கேன் எடுத்திருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து ஆல்ரெடி நான் வந்து ஹோல்ஸ் எல்லாம் நல்லா போட்டு வச்சுருக்கேன். ஆல்ரெடி இதில் செடிகள் இருந்தது, அதெல்லாமே எனக்கு பூத்து முடிஞ்சதுனால அதெல்லாம் பிடுங்கி எடுத்துட்டு, ஆனால் நான் பழைய மண் தான் எடுத்திருக்கேன் யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ தோட்ட மண் நம்ம வந்து பழைய மண் தான். அது மாதிரி இந்த ஆற்று மண்ணும் பழைய மண் தான், இன்னொரு தொட்டியில் உள்ள மண். ஸோ நம்ம எப்போவுமே பழைய மண் எடுத்து நம்ம வந்து செடிகளுக்கு வந்து புது மண்ணாக வந்து வளப்படுத்தி வைக்கணும்னா அது கூட கண்டிப்பாக உரம் சேர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பூச்சிகள் எதுவும் தாக்கிடக்கூடாதுங்கிறதுக்காக வேப்ப புண்ணாக்கு கண்டிப்பாக சேர்க்கணும். ஸோ உரக்கடைகளில் நீங்கள் வேப்ப புண்ணாக்குன்னு சொன்னால் உங்களுக்கு பவுடர் மாதிரியே கிடைக்கும். பாக்கெட்டில் ஒரு கிலோ ரெண்டு கிலோ பாக்கெட்டில் கொடுப்பாங்க. ஸோ நான் அது வாங்கி இந்த டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ நம்ம அதை இன்றைக்கி வந்து இந்த மண் கலவையில் சேர்த்துக்கலாம். ஒரு தொட்டி மண்ணுக்கு, அதாவது பெரிய கேனில் உள்ள தொட்டி மண்ணுக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இந்த வேப்பம் புண்ணாக்கு சேர்த்துக்கலாம். அல்லது ஃபங்கிசைட் பவுடர்னு நம்ம வந்து கடைகளில் வாங்குவோம். ஸோ அதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஃபங்கிசைட் யூஸ் பண்ணல, இன்றைக்கி நான் வந்து வேப்பம் புண்ணாக்கு யூஸ் பண்ணி நான் செடிக்கு நட்ட போகிறேன். ஸோ பார்க்கலாம் நீங்கள் இப்போ என்னெல்லாம் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதோட ப்ராசஸ் வந்து நம்ம வந்து ரோஜா செடிக்கு அப்படிங்கன்னு பார்க்கும்போது நம்ம வந்து கண்டிப்பாக உரம் எடுக்கணும். அது வந்து சாண உரம், மக்கிய சாண உரமாக இருந்தால் நல்ல செடிகளுக்கு ஒரு சத்துக்கள் ஈஸியாக கிடைக்கும், செடிகள் நல்லா வளரும் ஹெல்த்தியாக. எப்போவுமே மண் கலவையில் நம்ம உரங்கள் அதிகமாக கொடுக்கும்போது தான் செடிகள் வந்து நல்லா வளர வைக்கும். ஏன்னா நாம் கொடுக்குற உரங்களுக்கு அடி உரம்னு சொல்லுவாங்க, அந்த மண்ணில் கொடுக்குற உரங்களை அடி உரங்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அந்த அடி உரங்கள் கொடுக்கும்போது தான் செடியோட வளர்ச்சி நல்லா இருக்கும். நாமளும் ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறையோ வாரம் ஒரு முறையோ செடிகளுக்கு அப்பப்போ உரங்கள் கொடுத்துட்டே வரணும். ஸோ என்னோடய ஹஸ்பண்ட் தான் இப்போ இன்றைக்கி மண் கலவை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். வேப்பம் புண்ணாக்கு சேர்த்துட்டோம். ஸோ இப்போ ஆற்று மண், தோட்ட மண், அப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் இந்த சாண உரம், ஸோ இதெல்லாமே எடுத்திருக்கோம். ஆற்று மண் தோட்ட மண் வந்து பாதி பாதி அளவுக்கு எடுத்தோம்னா ஒரு கால் பங்குக்கு நம்ம வந்து இந்த சாண உரம் சேர்த்துருக்கோம். ஸோ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து ஹோல்ஸ் வந்து தொட்டியில் எப்போவுமே ஹோல்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம அப்படியே அது மேலே மண்ணை போட்டு விட்டுடக்கூடாது. இந்த மாதிரி உடஞ்ச ஓடு அல்லது கல் ஏதாவது வச்சு அந்த ஹோலை அடைச்சி வச்சிடணும். அது மேலே நம்ம வந்து மண் போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம தண்ணீர் விடும்போது ஹோல்ஸில் போய் மண் அடைச்சிக்காது, தண்ணீர் நல்லா தாராளமாக வெளியே வந்துடும்.
ஸோ இப்போ நம்ம வந்து செடியை வந்து நான் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த தொட்டியில் தண்ணீர் ஊற்றி வச்சுடணும். நான் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி தண்ணீர் ஊற்றி விட்டுட்டேன். ஏன்னா நம்ம செடிகள் வந்து இந்த மண் வந்து காய்ஞ்சிருந்ததுன்னா அந்த செம்மண் வந்து இறுகி போயிருக்கும், அதை உதிர்த்து எடுக்க முடியாது. அதுவும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் அந்த மண்ணை வந்து லைட்டாக அப்படியே எடுத்து விட்டுடணும். ஏன்னா வந்து செம்மண் வந்து இறுக்கமாக இருக்கும். ஸோ அதனால் வேர்கள் வந்து வெளியே வராது சீக்கிரமாக. ஸோ அதனால் இங்கே வருங்க, பெரிய வேர்கள்லாம் வந்து டேமேஜ் ஆகாமல் சின்ன சின்ன வேர்கள் டேமேஜ் ஆனாலும் கூட வளர்ந்துடும். பட் பெரிய வேர்களில் நம்ம வந்து ரொம்பவும் கைப்படாமல் மெல்லமாக அந்த மாதிரி மண்ணை வந்து உதிர்த்து எடுத்துக்கணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து பத்து நிமிஷம் முன்னாடி தண்ணீர் ஊற்றி வச்சிட்டோம்னா இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா பொலபொலன்னு உதிர்ந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து தொட்டியில் பாதி அளவுக்கு பழைய மண் எடுத்துட்டு அதில் இதை செடியை வச்சு இப்போமா நம்ம வந்து மேலே வந்து மண் போட்டு விட்டுடணும். ஸோ இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணி விட்டுட்டோம். அடுத்து தண்ணீர் ஊற்றுற அளவுக்கு நம்ம வந்து கேப் விட்டாலே போதும். ஸோ இனிமேல் நம்ம வாரத்துக்கு ஒரு முறை செடிகளுக்கு த உரங்கள் கொடுக்கலாம். டே தினமும் தண்ணீர் விட்டுட்டு வரணும். அதாவது மேல் மண் காயிற அளவுக்கு பார்த்துட்டு காயிறதை பார்த்துட்டு நம்ம தண்ணீர் விடணும். இப்போ வந்து நம்ம ஒரு ஒன் வீக்குக்கு ஷேடில் தான் வச்சுருக்கோம். பாருங்கள், இது வந்து மாதுளை மரம் இருக்குது பக்கத்துலவே. ஸோ அதோட நிழலில் தான் இந்த நான் ரோஸ் செடியை நான் வந்து வச்சுருக்கேன். அப்புறமா இது வந்து காலையில் சன்லைட் அப்பப்போ லைட்டாக வரும். ஸோ அதனால பரவாயில்ல. நமக்கு வந்து செமிஷேடாக இருந்தால் தான் நமக்கு வந்து ரோஜா செடி இப்போ அந்த வெயிலுக்கு தாக்கு பிடிச்சி வளரும். ஏன்னா நர்சரியில் பொதுவாக அந்த வெயில் காலத்தில் நிழலில் தான் வச்சு வளர்ப்பாங்க இல்லையா? ஸோ அதனால தான். அப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இலைகள் ஏதாவது பழுத்து இருக்குது, கிளைகள் ஏதாவது காஞ்சிருக்குதுன்னா அதெல்லாம் எடுத்து விட்டுடணும். அதுதான் மெயின் மெயினாக பார்த்துக்கணும். ஏன்னா பழுத்த இலைகள்லாம் இருந்ததுன்னா புது தளிர்கள் வர்றதுக்கு நமக்கு வந்து டைம் எடுக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி பழுத்த இலைகள், காஞ்ச இலைகள், கிளைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் கட் பண்ணி விட்டுடணும். இந்த பன்னீர் ரோஸ் செடி, நாட்டு ரோஸ் செடியெலாம் பார்த்தீங்கன்னா பெரிய ம பெரிய செடி, அதாவது மரம் மாதிரி நமக்கு வந்து வளரக்கூடிய செடிகள். ஸோ அதனால் நம்ம வந்து வைக்கும்போதே நல்ல பெரிய பாட்டாக வந்து தேர்ந்தெடுத்து வைக்கணும். பெரிய க்ரோ பேக்ஸ் அல்லது பெரிய கேன், பெரிய ட்ரம், அந்த மாதிரி பெரிய தொட்டியாக நம்ம வந்து எடுத்து வளர்க்கும் போது பெரிய செடியாக வளர ஆரம்பிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.